ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம sanjaydutt அவர்கள் வந்து கேடி த டெவில் இந்த படத்தோட ப்ரெஸ் ரிலீஸ்க்கு வந்திருந்தாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் கூட leo படத்தில் பண்ணியிருந்தாரு, ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் ரோல் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ இவர் இந்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து lokeshkanagarajஐ பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன lokeshkanagaraj waste பண்ணிட்டாரு leo படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இதுக்கு முன்னாடி அவர் படத்தில் நடிக்கும் போது இந்த ரோல் வந்து ஒரு மிகப்பெரிய ரோலாக இருக்கும், lokeshkanagaraj எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இன்னும் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நிறைய படங்கள்லாம் பண்ணுவோம், lokeshkanagaraj எனக்கு பையன் மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேடி த டெவில் இந்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து lokeshkanagaraj என்னோட கேரக்டரை வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்த்தோன்னா lokeshkanagaraj fans and Thalapathy Vijay fans எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கிங் ஆயிடுச்சு. அந்த படத்தில் நடிக்கும் போது sanjaydutt வந்து நல்லா தான் இருக்குது, இந்த ரோல் வந்து வேற லெவலான ரோல், இப்படி ஒரு ரோல் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இன்டர்வியூ கொடுத்தாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேடி த டெவில் ப்ரெஸ் ரிலீஸில் வந்துட்டு lokeshkanagarajஐ பற்றி இப்போ இறக்கி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் கைஸ். இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் lokeshkanagarajஐ பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரீமேக் படமாக எடுத்து பண்ணியிருந்தாரு, ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்தோட மேக்கிங்கும், அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நம்ம lokeshkanagaraj ஸ்டைல்லையும் எடுத்திருந்தாரு. ஸோ அந்த படத்தை பொறுத்தளவுக்கு செகண்ட் ஹாஃப் தான் சரியில்லை அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா sanjayduttோட கேரக்டர் வந்து முழுக்க முழுக்க ஒரு சுமாரான கேரக்டராக தான் இருந்துச்சு அந்த படத்தில். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் இப்போ இந்த ப்ரெஸ் ரிலீஸில் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா sanjaydutt இப்படி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.